இவ்வளவுதான் நடந்தது. வாணி மேல எந்த தப்பும் இல்ல.
அம்மா, என் அருமை கொழுந்தியாள மூஞ்சிய பார், போய் தண்ணி கொண்ட. தவறு யாருதா இருந்தாலும் சரி, தெய்வம் குடியிருக்கிற கோயில்ல இந்த மாதிரி தப்பு தண்டால இனிமே நடக்கப்படாது.
சரிங்க.
போங்க.
பெரியதா, எங்க அந்த பூசாரி? ஏன் அந்த சும்மா விட்டீங்க?
அவனை என்ன பண்ண சொல்றேன்? தப்பு ஒண்ணுதான்.
ஆஹா, தர்மலிங்க தேவரோட தராசுல ஒரு பக்கம் அடிக்குது, ஒரு பக்கம் அடிக்குது.
அஞ்சு பல்ல உடைச்சு போடுவேன். இதெல்லாம் வயல் வரப்பு சண்டையா? நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கணும்.
விட்டு கொடுக்கறதா? வீட்டை விட்டு வெளியில போனானே எங்கேயாவது ரெண்டு வம்ப விலைக்கு வாங்காம உள்ள வரமாட்டாளே.
என்ன என்ன சண்டை தவறு நினைச்சீங்களா?
ஆமா ஆமா, நீ பொட்டையா பிறந்திருக்கும் போது இந்த கொத்து கொத்துற, சாவலா பிறந்திருந்த ஒருத்தரையும் விட மாட்டியே.
அவ திமிரா பேசினா தாங்கிற.
என்ன இருந்தாலும் பண்ண இடமா இல்ல, மரியாதை இல்லாம பேச.
ஆமா, திட்டுறதுல மரியாதை வேணும்.
வாம்மா, வா. பொண்ணா பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அடக்கம் வேணும், விட்டு கொடுக்கிற சுபாவம் வேணும். அப்பதான் ஊர் நம்மளை மதிக்கும்.
விட்டு கொடுக்கிற சுபாவம் ஏழைங்களுக்கு மட்டும் தானே, பணக்காரங்களுக்கு வேண்டாம்.
தப்பு செஞ்சுட்டு வாய் வரையா பேசுற.
இப்ப என்ன என்ன செய்ய சொல்றீங்க? அவன் காலை விழுந்து மன்னிப்பு கேட்டா எல்லாரும் என்னதான் தப்பு சொல்லுவீங்க?
ஏன் அழுகிற?
நீங்களே இப்படின்னா நாளைக்கு உங்க தம்பி என்ன என்ன பாடுபடுத்த போறாரோ?
யார் ஏன் தம்பியா? ஐயோ பாவம், அவன் உன்கிட்ட என்ன பாடுபட போறானோ? சிச்சி, என்ன சட்டம் அது?
இந்த ஏன் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்க? களத்து மேட்ல உங்க அத்தான் பசியோட காத்துக்கிட்டு இருக்கோம், சாப்பாடு எடுத்துட்டு போ.
வரேன் பெரியத்தா.
சொக்கா சொக்கா, புத்தக பத்திரம். இங்கே கணக்கு பார்த்துட்டு இருந்தா எப்படி? கடனை வசூல் பண்ண வேணாமா? களத்து மேட்ல நெல்ல அழகா ஆரம்பிச்சாங்க. மாரியப்பா ஐயா
ஏசண்டையா, 4 வருஷமா பசியிலே பச்சத்திலே கஷ்டப்பட்டுட்டு இப்பதான் அறுவடை செய்யறோம். எங்க பிள்ளை குட்டிகள்லாம் சாவோட போராடிக்கிட்டு இருக்குது. எங்க வயிற்று அடிச்சிடாதீங்க ஐயா.
யோ, கடன் பத்திரத்துல கையெழுத்து வேற போட்டு காசையும் வாங்கிக்கிட்டு இப்ப வந்து வயிற்றுல அடிக்கிற வாயில் அடிக்கிறேன்றியா?
அடுத்த போகத்தை உங்களுக்கே விட்டு கொடுத்துடுறேன் ஐயா.
யோ, முதல்ல இப்ப கொடுக்க வேண்டியதை கொடு, அப்புறம் ஐயா கிட்ட சொல்லி வாய் தர்றேன்.
கொழுப்ப பாத்தியா ஐயா, அடுத்த போகத்தை சும்மா விட்டு கொடுக்கறாங்களா? ஏண்டா சும்மா நின்றுட்டு இருக்கீங்க? நெல்ல இருந்து மூட்டையா கட்டுங்க.
ஏஜென்ட்டையா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கய்யா. ஐயா, வயிற்று அடிக்காதீங்கய்யா. நான் சொல்றத கேளுங்கய்யா. தயவு செய்து நான் சொல்றத கேளுங்கய்யா. அடாடாய்! ஏய், கந்தா, சுப்பா, முடியா, பொடியாங்கடா. ஏஜென்ட் பொண்ணையாட்களும் முடியாத களத்து மேட்ல அடிச்சு போட்டுட்டு எல்லாம் பறிமுதல் பண்றாங்க. ஊருங்களா சீக்கிரம், நான் போய் நாட்டாவை கூட்டு.
சொக்கநாதா, தர்மலிங்கம், பாவி, ஊருக்கே சோறு போடுற நெஞ்ச பொழந்துட்டியா.
ஐயா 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 ஐயா, என் குடும்பத்தை நீங்க தான் காப்ப.
பாருமா, உன் தாய் மாமனுக்கு விவசாயிங்க மேல எவ்வளவு பிரியம் பாருமா. ஊரு பூரா கடன் பத்திரம் எழுதி கையெழுத்து வாங்கிக்குவாரு. உழைப்பு இவங்களது, பலன் அவருது. இப்படியே காலத்தை தள்ளுறார். சொக்கநாதா, துப்பாக்கி முனையில தான் காரியம் சாதிக்க முடியும்னு நினைக்காதையா. எதிராளியும் துப்பாக்கிய தூக்கிட்டான்னா உங்களால சமாளிக்க முடியாது, ஜாக்கிரதை. அம்மா, உன் தாய் மாமன் கிட்ட சொல்லி வைமா, எங்க பொறுமையை சோதிக்க வேண்டாம், எங்களால தாங்க முடியாது.
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. படிப்பு முடிச்சுட்டு தான் நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு. இதுக்கு யாரா இருந்தாலும் பதில் சொல்லித்தான் தீரணும்.
நிறுத்து! என்ன காரியம் செய்ய போறீங்க? கம்ப கீழே போடுங்க. அதான் சரி, நாம இவரை தண்டிக்க வேண்டாம். சட்டம் இருக்கு, தெய்வம் இருக்கு, அது பார்த்துக்கோ. போங்க ஐயா, பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க. வாங்கப்பா, நல்லா மேடை கட்டி செத்தவனுடைய உடம்பு அதுல தூக்கி போடுங்க. பல பேருக்காக இன்னைக்கு செத்துக்கிட்டு இருக்கிற வர்க்கம் விவசாய வர்க்கம் தான், ஊருக்கு தெரியட்டும். வாங்க. எல்லாரும் நெத்தி வேர்வை நிலத்துல விழ பாடுபடுறேன்னு சொல்லுவாங்க. இந்த பாவி தன் ரத்தத்தையே இந்த பூமிக்கு காணிக்கை ஆகிட்டான்.
நீ ஒரு குழந்தை, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த உலகத்தை தர்ம நியாயம் பார்த்தா எல்லாரும் சேர்ந்து நம்மள முடிஞ்சு ஏப்ப விட்டுடுவாங்க.
ஓஹோ, நீங்க சுட்டுக்கிட்டே போவீங்க, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க கூடாதா?
இந்த பாருமா, நீ ஏழைங்களுக்கு இறக்கம் காட்டுறது ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த மாதிரி. இல்லாதவனே எப்பவுமே இல்லாதவனா வச்சாதான் அவன் நமக்கு அடங்கி நடப்பான்.
கீதையில சொல்ற மாதிரி சொல்ற.
ரொம்ப கரெக்ட்.
என்ன கரெக்ட்? நீங்க செய்யற அக்கிரமத்தால இந்த பண்ணைக்கு தானே கெட்ட பேர் வரும்.
அந்த கெட்ட பேரை ஏத்துக்கிறதுக்கு ஆளு ரெடியா இருக்கிறான். மாரியப்பா, எதுவா இவன் தான் சுட்டான்.
படுவான். நல்லா இருக்கியா? ஏன்டா சுட்ட?
ஏஜென்ட் ஐயாவை தர்மலிங்கமும் அவங்க ஆட்களுமா சேர்ந்து வெட்ட வந்தாங்க. ஐயாவை காப்பாத்த நான் சுட்டேன்.
அட பாவி
நீ ஒரு அப்பாவி.
மாமா, நீங்க செய்யறது ரொம்ப அநியாயம்.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? உன்னுடைய சொத்து சுகங்களை காப்பாத்தத்தானே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்.
பாவம், அதுக்கு என்ன தெரியும்? நீ வா சொக்கா. அயோக்கிய பயல, வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. புட்டு புட்டு முழிக்கிறான்.
அத்தை, அத்தை, என்னம்மா என்னம்மா, ஏன் உன் முகமெல்லாம் வேர்த்து இருக்கு? கனவு கண்டியா? இல்லத்தே, என்னை சுத்தி ஏதோ ஆபத்து வட்டம் போடுறதா நினைக்கிறேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் அண்ணன் மகனுக்கு எந்தவித ஆபத்தும் வரவிட மாட்டேன். பயப்படாதம்மா. நான் பயப்படல சார், எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறதுன்னு யோசிக்கிறேன். இதுக்காக தான் காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கம்மான்னு சொல்றேன். ஆமா அத்தை, அப்படி ஒரு பாதுகாப்பு எனக்கு அவசியம் தேவை.
ஊர்ல இருக்கிற எல்லா கல்யாண பத்திரிகையும் சேர்த்தாச்சு. இதுல எந்த மாதிரி பத்திரிக்கை அடிக்கிறது?
மணி மணி மணி,
சும்மா இருங்க தாத்தா, நான் முக்கியமான வேலையில இருக்கேன், தொந்தரவு பண்ணாதீங்க.
அப்படி என்னம்மா முக்கியமான வேலையா இருக்கிற? பசியா இருக்குதுமா.
என் கல்யாணத்துக்கு எந்த மாதிரி பத்திரிக்கை அடிக்கலாம்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ ஹோ, போற போக்க பார்த்தா ரெண்டு பேருமா சேர்ந்து பிறக்க போற பிள்ளைக்கே பேரை வச்சு வைக்க போருக்க. நாங்க உங்களுக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணாங்க, பத்திரிகையை நாங்க பாக்குறோம்.
சும்மா இருங்க தாத்தா, உங்களுக்கு என்ன தெரியும்? உங்க கல்யாணத்துக்கு ஓலையில எழுதிருப்பீங்க. குமுதாத்தான கேட்கலாம்னு பார்த்தா ஆளே காணோம். இந்த நேரத்துல எங்க போயிருக்கும்?
சிரிப்போ? பால் சாப்பிடுறது வேண்டாமா? நானே என் கையால கல்கண்டு போட்டு காய்ச்சினது வேண்டாமா? சரி, மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். மல்லிகைப்பூ நம்ம என்ன
நல்லா இருக்கு. மொட்டை மாடியில வெறும் தரையில படுத்துக்கிட்டு உடம்பு உறுத்தலே.
உடம்பு உறுத்துது, மெத்து மெத்து ஏதாவது கேக்குது. அதனால்தான் மெத்து மெத்து.
நீங்க வர வர குழந்தை மாதிரி விளையாடுறீங்க.
அடிப்பாவி, ஊர்ல வயசானவெல்லாம் வாலிப மாதிரி விளையாடுறான், நான் குழந்தை மாதிரி விளையாடுறதா தப்பு?
ஆமா, என்ன நாட்டாமைக்கு திடீர்னு பொண்டாட்டி மேல ஆசை வந்துடுச்சு?
நாள் பூரா ஏறு பிடிச்சி உழுவுற விவசாயி கூட வீட்டுக்கு சாயந்தரமா வந்து பொஞ்சாதி கையால கொஞ்சம் வெந்நீர் போட்டு குளிச்சாதான் நிம்மதி. அந்த சோகமே சோகம். பாரதி தெரியுமா? பாரதி அவன் என்ன கேட்டான்? காணி நிலம் வேணும்னு சொன்னா, 10-12 தென்னை மரம் வேணும்னு சொன்னா, ஒரு சின்ன வீடு வேணும்னு கேட்டான், பக்கத்துல ஒரு பட்லி வேணும்னு கேட்டான், பக்கத்துல ஒரு பத்தினி பெண் வேணும்னு கேட்டான். பழைய சோத்துக்கு ஊறுகாய் கடிச்சுக்கிற மாதிரி. அவன் பாண்டிச்சேரியில குயில் பாட்டு பாடினான் தெரியுமா உனக்கு? அந்த பாண்டிச்சேரி குயில் எப்படி தெரியுமா கத்திச்சு? குக்கோ குக்கோ குக்கோ.
காலேஜ் டேஸ்ல இருந்து நான் உங்க ஃபேன். மேடையில நீங்க சாங் பாடும்போது ரொம்ப பெருமைப்பட்டேன். எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு மகிழ்ச்சி முடியாம போச்சு. அப்ப நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த நிகழ்ச்சி எல்லாம் என் நினைவுல இன்னும் பசுமையா இருக்கும். நீங்களும் இதே ஊர்ல இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. A very strange coincidence. இல்ல,
சாரி, நான் தோல் சாப்பிடுறது இல்ல.
I'm so sorry. ஏதோ ஞாபகத்துல என்னையே நான் மறந்துட்டேன்.
என்ன கூப்பிட்ட விஷயத்த சொல்றீங்களா?
இந்த பண்ணையில ஒரு எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இருக்கு. அது இடையில சரிவர நடக்கல. இப்ப நான் திரும்ப அது மூலமா ஊருக்கு
Well, public service is good publicity.
No, நான் விளம்பரத்துக்காக அது செய்யல. உங்க அறிவு, திறமை எல்லாத்தையும் என் கண்ணால நான் பார்த்திருக்கேன். அதனால நான் முடிவு வந்திருக்கேன்.
என்ன முடிவு
போறேன்.
வந்து?
உங்களால இந்த ஊருக்கே பெருமை ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு
சாரி, உங்க ஆஃபரை ஏத்துக்க முடியாததுக்காக என்ன மன்னிச்சிருங்க. படிப்பை பொறுத்த வரையிலும் அந்த செலவும் பெருமையும் எங்க அண்ணன் ஒருத்தருக்கு தான்.
உங்க கூட சேரதுனால, ஐ மீன் இந்த விஷயத்துல எனக்கும் அந்த பெருமையில கொஞ்சம் ஷேர் கொடுங்களேன் ப்ளீஸ்.
மறுக்கிறதுக்காக என்ன மன்னிச்சிருங்க. Please don't mistake me. எனக்கு நேரமாச்சு, நான் வரட்டுமா?
நீங்க தப்பா நினைக்கிறேன்னு அடிக்கடி இங்க வரேன். இந்த வாரம் கிடைக்கிறதுக்காக தான் காலையில இருந்து அத்தனை ட்ரெஸ் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருந்தியா? நல்ல பொண்ணம்மா நீ. மறைக்கும் மறைக்கும் பண்ண விட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? குமரசா, நீ வா, என் தலையை கூட வெட்டிக்குவேன். நீ வா, என் தலையை கூட வெட்டிக்குவேன். கேட்கறதுக்கு எரியுது, துடிக்குது.
வலிக்குதா? எரியுதா? என்ன களத்து மேட்டு ராணி வெடிக்குது?
கொஞ்சுவாங்க.
பாரு வாணி, கண்ணுல நான் சொல்றது காலுமா?
நீ சொல்றத அந்த பண்ண வீட்டுல போய் சொல்லு, பல பெரிய சிரிப்பா.
இப்ப நான் என்ன செஞ்சுட்டேன்னு என் மேல இப்படி பாக்குற நீ?
நீ ஏன் அங்க போன? யாரை கட்டிட்டு போன?
அது வாணி, அது வந்து
வந்து கிருதாவை இறக்கி கொலா மாட்டை கட்டிக்கிட்டு அப்பவே புரிஞ்சுட்டேன். கட்டத்துக்கு பழக்கமா?
இது பாரு வாணி, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லைன்னா என்ன மதிக்காத வீட்டுக்கு ஏன் போனேன்? நான் உன் கூட பேச மாட்டேன்.
ஐயோ வாணி!
ஓ, ஆடு மாடு சட்டி பானை சைக்கிள் ஒண்ணு விடாம பண்ண வீட்டுல கொண்டு போய் சேர்க்கணும், ஜாக்கிரதை.
இவன் நரகத்துக்கு தான் போவான். கடவுள் ஒருத்தர் பார்த்துட்டே இருப்பாரு. நீங்களும் அப்படித்தான் வாங்கயா.
கொடுத்த கடனை திருப்பி வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது ஐயா. யோ அமீரா, ஐயா இன்னும் என்ன யோசனை பண்ற?
ஏயா நீ என்ன திறப்பு வந்திருக்கிற? ரிப்பன் கட் பண்ணிட்டு தான் உள்ள போவியா?
காலை எடுத்து உள்ள வையா.
நீ காலை உள்ள வச்சா தானே சாமான் சட்டி எல்லாம் வெளியே வரும்.
அங்க பாரு, அங்க பாரு.
சட்டி வாங்க வெளியே போறியா? இங்க என்ன தர போகுது குடிசையில? தொடப்பம், ஒற்றை குச்சி.
ஒற்றை குச்சி போடா நீ உள்ள.
நான் உள்ள போயிட்டா நீ தனியா நிக்கிற, உங்களுக்கு துணை வேண்டாமா?
யாருன்னா துணை?
இல்ல, எப்படியும் போக போறீர, அவதிப்படுகிறேன்னு சொன்னேன்.
அதான் போறேன்னு சொல்லிட்டு எப்படி போனா என்ன? என்னைக்கு சொக்கராரோட சேர்ந்தனோ அன்னைக்கே சட்டையை காட்டி வைக்கிற மாதிரி உயிரை காட்டி வச்சுட்டேன். அப்புறம் என்ன சொன்ன? என்னங்க அலுமினிய பாத்திரம் வந்து விழுது, பின்ன இந்த வீட்டுல அச்சய பாத்திரமா அவ்வளோ? கேட்ட சத்தம் மாதிரி. நீயா?
ரொம்ப நாள் பிரிவுக்கு அப்புறம் மறுபடியும் சந்திக்கிறோம். நீயா உயிர் உழைக்க வந்திருக்கையா?
விளையாடுறியா? உள்ள போய் சாமான எடுத்துட்டு வாடான்னு சொன்னா உருந்து வந்து விளையாட்டு காட்டுற என்கிட்ட.
என்னைக்கு உங்களோட சேர்ந்தனோ அன்னைக்கே மான மரியாதை எல்லாம் போச்சுக்கணும்.
மான மரியாதை வேற இருக்கா உனக்கு?
நீர் வெளியே நின்று பொழைச்சு விட்டீரே. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், இந்த கிராமத்து பெண்கள்கிட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். கோழி குஞ்சு மாதிரி ஒரு தலக்க தூக்குறான், ஒருத்தி கோழி விரிச்சா, ஒருத்தி உள்ள போட்டு அமுக்குறான், ஒருத்தி உருட்டியா விட்டா, 10 நிமிஷத்துக்குள்ள ஒண்ணுமே புரியா போச்சு வக்கீலு.
என்ன வழிநாயகம், எல்லாம் முடிஞ்சதா? ஏயா, யார கேட்டு இந்த வேலை செஞ்சீங்க? ஏயா ஏழுங்க வயிற்றுல கூட்டிக்கிறீங்க? நீங்க இப்படி அக்கிரமம் பண்றதுனால எனக்கு இல்ல கெட்ட பேரு வருது. ஐயா, இவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே நமக்குள்ள எந்த தகராறும் இருக்காது. ஊர் திருவிழா விஷயமா நான் நாட்டாமக்காரரை சந்திச்சு பேசலான்னு வந்தேன். இந்த வருஷம் திருவிழாவை பெரிய அளவுல கொண்டாடி நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம்னு இருக்கிறேன். வரட்டுமா?
ஓடியா, ஓடு, ஓடு, அந்த பக்கம், அந்த பக்கம் பாரு, ஓடு. டேய், புள்ளைங்களா, புள்ளைங்க, புள்ளைங்க, குமரா, குழந்தைகளோட கூட்டிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ. டேய், ஆடு மாடுகளோட ஓட்டிட்டு நம்ம தோட்டத்துக்கு போங்கடா, போடு.
ஐயா ஐயா, என் மகளை காப்பாத்துங்க.
பாத்தீங்களாம்மா? நல்லா பாருங்க, கண்குளிர பாருங்க.
பசியால வயிறெறிஞ்சு போயிருக்கிற கூட்டம் நெருப்புல எரிஞ்சு கிடக்கிற காட்சியை பாருங்க. இந்த பாருங்க, புருஷனை பறி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கு. எல்லாம் உங்க வயசு. தகப்பனையெல்லாம் இழந்துட்டு நிக்கிறே பிள்ளைங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? பாருங்க, ஐயோ, விதைக்கி விட்டுருந்த நெல்லையெல்லாம் கொளுத்தி விட்டானுங்களே. இதுக்கு இவங்க செஞ்ச பாவம் என்ன? ஏழைகளா பிறந்தது பாவமா, இல்ல கலப்பே நம்பிக்கிட்டு இருந்தது பாவமா? எல்லாம் போச்சே. ஐயோ,
ஐயா, நீங்க கண்ணீர் விட்ட அந்த பூமி தாங்காது, அழாதீங்க.
என்னம்மா செய்யறது? இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கனே, அழாம என்ன செய்யறது?
நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த அக்கிரமத்தை எதிர்க்க எனக்கு சக்தி இல்லைன்னு. தப்பு செஞ்சவங்களை நீங்க அப்பவே தண்டிச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல.
கேளுங்கம்மா, நல்லா கேளுங்கம்மா. ஐயா, இப்பவாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க. அந்த ஏஜென்ட் பையனை ரெண்டா பகந்துடுறோம்.
வெட்டுங்கடா, வெட்டுங்கடா. அவன் தலையை கொண்டாந்து என் கையில கொடுக்கணும். போடாவும் அவனை வெட்டினாக்கா எரிஞ்ச கிராமம் திரும்பி வந்துருமா? இதோ உட்கார்ந்துருக்குங்க, புருஷனை பறி கொடுத்துட்டு எல்லாரும் உயிரோட திரும்பி வந்துருவானா? அப்படின்னா சொல்லு, நீ என்ன போறது? நான் போறேன் என்ன? அந்த ஏஜென்ட்ட வெட்டுற என்ன? அவன் கொடல உருகும் மாலையா போடுற என்ன? எல்லாரும் உயிரோட வந்துருவாங்களா? அறுவு கெட்ட பசங்களா வெட்டுறானுங்களா?
இப்ப எங்க வீடு வாசல் எல்லாம் பறி கொடுத்து நிக்கிறோமே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அவரை கேட்க தேவையில்லை, அதுக்கு பதில் நான் சொல்றேன். நீங்க இழந்ததையெல்லாம் என்னால திருப்பி தர முடியாது, இருந்தாலும் கூட அதுக்கு ஈடு கட்டுறேன். இனிமே பண்ணைக்குன்னு எந்த நிலமும் தேவையில்லை. நீங்க உழுத நிலமெல்லாம் உங்களுக்கே சொந்தம். எரிஞ்ச இந்த இடத்துல புதுசா ஒரு ஊரையே கட்டி தர்றேன்.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மை.
சொன்னதை செஞ்சு காட்ட வேண்டியது என் பொறுப்பு.
உங்களால முடியுமா?
முடியும். அந்த தைரியத்துல தான் வாக்கு கொடுத்தேன். வக்கீல் சார், சத்திரம், பால் பண்ணை, பள்ளிக்கூடம் எல்லாத்தையும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க. அவங்களுக்கு தேவையான உணவு உடைகளை உடனே கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. போங்க.
அம்மா, நீங்க செய்யற உதவிக்கு இந்த ஊரே நன்றி கடன் பட்டிருக்கு. எனக்கு வக்கு இல்லை, ஆனா வாக்கு இருக்கு. நீங்க என்ன கேட்டாலும், எதை கேட்டாலும், எப்ப கேட்டாலும் என் உயிரையே தியாகம் பண்ணி அதை செய்து கொடுக்க தயாரா இருக்கேன். என் தாய் மேல ஆணை, இது சத்தியம்.
கௌரி, யாரை கேட்டாங்க போறேன்? யாரை கேட்டு நிலத்தை கொடுக்கறேன் சொன்னேன்?
நீங்க செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தமா கொடுத்தேன்.
எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுதான் நீ சொல்லியிருக்கலாம்.
கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
நான் இந்த பண்ணையோட ஏஜென்ட்டுமா, சட்டப்படி எனக்கு தெரியாம நீ எப்படி வாக்கு கொடுக்கலாம்?
சட்டப்படி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இன்னையில இருந்து நான் மேஜர் ஆயிட்டேன். இனிமே என் விருப்பு வெறுப்புகளை பொறுத்ததுதான் எந்த முடிவும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
சொக்கா, கௌரி மேஜரான விஷயத்தை நான் தான் சொன்னேன்.
நீதான் சொன்னியா?
ஆமா.
சொக்கா, சொக்கா. கௌரி, இனிமே எனக்கு தேவையில்லை. ஆனா ஒண்ணு சொல்றேன், தவற காப்பாத்திக்க உனக்கு அவசியம் இது தேவை. இதப்பா, உனக்கு காடி நான் என்ன நியமிச்சு உங்க அப்பா சாகறதுக்கு முன்னாடி எழுதி கொடுத்த பாரா பட்டணி உனக்கு முன்னாடியே கீ தெரிகிற. இனிமே என்ன பத்தி நான் சொல்லிடுறேன். இப்ப நான் ஏஜெண்டா பேசல, உன் தாய் மாமனா பேசுறேம்மா. உன்னை சின்ன குழந்தையா வளர்த்த ஆரம்பிச்சிருந்து இது வரைக்கும் ஏதாவது குறை வச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு நீ திடீர்னு விவசாயிகளுக்கு நிலத்தை எடுத்து கொடுக்கறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதையே நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நான் அன்னைக்கு செஞ்சிருந்தேன்னா இன்னைக்கு உனக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு நிலம் ஏறம்மா. ஏம்மா, எனக்காக நான் இதுவரைக்கும் பணம் சொத்து சுகம் ஏதாவது சேர்த்து வச்சிருக்கிறேனா? ஒருத்தனை வாழ வைக்கிறதுக்கு 10 பேரை சாகடிச்சுதாமா தீரணும். அதுக்கு நாம என்ன செய்யறது? இத பாருமா, நீ விரும்பினாலும் விரும்பலைன்னாலும் என் மூச்சு இருக்கிற வரைக்கும் உனக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டியது என்னுடைய கடமை. இந்த பண்ண சார், நான் வரேன்.
வக்கீல் சார், இந்த பண்ண லீகல் அட்வைசர் தானே நீங்க?
அம்மா,
நான் சொன்னபடியே
நீங்க சொன்ன பிரகாரம் பண்ணைக்கு சொந்தமான வீடு, சத்திரம், பால் பண்ணை எல்லாமே பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்தாச்சுமா.
Very good.
சொக்கா, நீ கில்லாடிடா. நிஜமாவே உனக்கு கிரிமினல் பிரெயின். தோல்வியை எவன் ஒருத்தன் வெற்றியா மாத்திக்கிறானோ அவன் தாண்டா ஒரிஜினல் ராஜதந்திரி.
சாவி இது என் ஆவி. நான் ஒரு பொருள் மேல ஆசை வச்சேன்னா அவ்வளவு சுலபத்துல இழந்துட மாட்டேன். அதுதான் ஞாபகார்த்தமா மாத்து சாவிய கையிலேயே வச்சிட்டு இருக்கேன்.